ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, வரக்கூடிய ஜனவரி 13ஆம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு இந்த கடகராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியில எந்த மாதிரியான விரதமும் வழிபாட்டு முறையும் செய்யலாம் அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பௌர்ணமி வந்து எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா இருக்கு அப்படின்னும் ஆருத்ரா பத்தியும் ஷார்ட்டா ஒரு தொகுப்பு வந்து பார்க்கலாங்க. ஸோ வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாம முழுசா பார்த்து பயன்பெறுங்க. இப்ப வரக்கூடிய பௌர்ணமி தாங்க இந்த வருஷத்தோட முதல் பௌர்ணமியா நமக்கு அமைஞ்சிருக்குது. அதுவுமே ரொம்ப ஸ்பெஷலா தான் அமைஞ்சிருக்குது. ஏன்னா அந்த பௌர்ணமியில வந்து ஆருத்ரா தரிசனம் இருக்குது, கூடவே போகி பண்டிகையும் வருதுங்க. அதிலும் குறிப்பா இது வந்து திங்கட்கிழமையில வருது. அதனால இதை வந்து சோமவார பௌர்ணமி அப்படின்னு கூட சொல்லலாங்க. திங்கட்கிழமை வந்து சிவனுக்கு உரிய நாளா சொல்லப்படுது. அன்னைக்கு வந்து பௌர்ணமியும் ஆருத்ரா போகி பண்டிகை இப்படின்னு எல்லாமே சேர்ந்து வர்றதுனால இது வந்து ரொம்பவே ஸ்பெஷலான பௌர்ணமியா தாங்க நமக்கு அமைஞ்சிருக்குது. பொதுவாகவே பௌர்ணமி அப்படிங்கிறது வந்து சாதாரண நாளை விட தெய்வ சக்தி வந்து அதிகம் நிறைந்த நாளா தாங்க சொல்லப்படுது. இது மாதிரி மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில நாம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு வந்து நிறைய பலன்கள் எல்லாம் கிடைக்கலாம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதாங்க. பழங்காலத்துல இருந்தே பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது வந்து ரொம்பவே விமர்சையான ஒரு நாளா தாங்க கொண்டாடப்படுது. நம்மளுடைய முன்னோர்கள் வழிபட்ட ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான நன்மையை வந்து நமக்கு தரக்கூடியதா தாங்க இருக்குது. நமக்கு வர தீமையிலிருந்து நம்ம வந்து காக்குற பாதுகாப்பான ஒரு சக்தியா தாங்க இது அமைஞ்சிருக்குது. அது மாதிரி வழிபாடு செய்யறதுனால ஒரு நாள் தாங்க இந்த பௌர்ணமி. ஆகாயத்துல வந்து முழு நிலவு முழுமதி அதிக வெளிச்சத்துடன் இருக்கிற சந்திர பகவானை வந்து தரிசிக்கிறது தாங்க இந்த பௌர்ணமி அப்படின்னு நாம சொல்றோம். இந்த நாள்ல வந்து காலையில இருந்தே நாம விரதம் இருந்து சாயந்தரமா பௌர்ணமி பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிடலாங்க. இது மாதிரி பூஜையை யார் வேணாலும் எந்த கிழமையில இருந்து வேணாலுமே செய்யலாங்க. பௌர்ணமி அப்படிங்கிறது என்னைக்கு வருதோ அன்னையிலிருந்து நாம இதை ஆரம்பிச்சுக்கலாம். இது மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே பூஜை செய்யறவங்க என்ன நினைச்சு அவங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யறாங்களோ அது எல்லாமே நிச்சயமா நடக்கும் அப்படின்னு நம்புறாங்க. சந்திர பகவான் வந்து மனமகிழ்ச்சி அடைந்து நமக்கு வந்து இந்த வரத்தை எல்லாமே அள்ளி தருவாருங்க. ஒவ்வொரு மாசமுமே அமாவாசை முடிஞ்சு 15 நாள் கழிச்சு தாங்க இந்த பௌர்ணமி தினம் வந்து வருது. இப்படி ஒவ்வொரு மாதமும் வர இந்த பௌர்ணமிக்காக மக்கள் வந்து பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த நாள்ல வந்து ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம் அப்படின்னு தாங்க. மேக்சிமம் நிறைய பேர் பாத்தீங்கன்னா வீடு குடி போறது, பால் காய்ச்சறது, இல்லைன்னா திருமணம் நடத்துறது, இல்லைன்னா நிச்சயதார்த்தம், இல்லைன்னா புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, இது மாதிரி நிறைய தொழில் விஷயமா கூட எல்லாருமே இந்த பௌர்ணமி நாளை தாங்க எல்லாருமே சூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா எந்த ஒரு தொழிலோ இல்லை வேற ஏதாவது விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னா அது வந்து முழுசாக வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினச்சி தாங்க இந்த பௌர்ணமியை வந்து எல்லாருமே சூஸ் பண்ணுறாங்க. இந்த பௌர்ணமி நாள் வந்து சிவனுக்கு எப்படி உகந்த நாளோ அது மாதிரி தாங்க அம்பாளுக்குமே. ஏன்னா மேக்சிமம் நிறைய கோயிலில் பார்த்தீங்கன்னா அம்பாள் கோயிலில் இந்த பௌர்ணமி அன்னைக்கு வந்து நிறைய பூஜையெல்லாம் செய்யப்படுதுங்க. இரவு நேரத்துலையும் அன்னதானம்லாம் கொடுக்குறாங்க. உங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலுமே துன்பம், பயம், குழந்தைகளின் ஆரோக்கியம், கணவனின் நீண்ட ஆயுள் இப்படின்னு எல்லா விதமான விஷயத்துக்காகவும் இந்த அம்பாளை வந்து நம்ம விளக்கு ஏற்றி பூஜை செஞ்சு மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கலாங்க.
இந்த நாள்ல அம்மன் கோவில் வந்து ரொம்பவே விசேஷமாக தாங்க இருக்கும். இது கூடவே பௌர்ணமி அப்படிங்கிறப்பயே ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வருது இந்த திருவண்ணாமலை தாங்க. ஏன்னா பௌர்ணமி திதி ஆரம்பத்துல இருந்து முடியிற வரைக்குமே மக்கள் வந்து நிறைய பேர் இந்த திருவண்ணாமலையில கிரிவல பாதையில நடைபாதையா பயணம் போறாங்க. இதுல வந்து அஷ்டலிங்கங்கள் இருக்குதுங்க. அதுல வந்து ஒவ்வொரு ராசிக்குன்னு தனித்தனி லிங்கமா அமைஞ்சிருக்குது. இந்த லிங்கத்தை வந்து நாம வழிபட்டோம்னா வாழ்க்கையில வந்து எல்லா சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படின்னு மக்கள் வந்து நம்புறாங்க. யாரெல்லாம் இந்த திருவண்ணாமலையில கிரிவலம் போயிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கூடவே அஷ்டலிங்கங்களை தரிசனம் செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்க. சிவபெருமானை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. இது மாதிரி பௌர்ணமி பத்தி நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனல்ல வந்து பல வீடியோ பதிவுகள் இருக்குங்க. அதெல்லாம் போய் விசிட் பண்ணி பாருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆருத்ராவை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு வருஷத்துல நடராஜருக்கு நடத்தக்கூடிய முக்கியமான 6 அபிஷேகத்துல ஒண்ணுதாங்க இந்த ஆருத்ரா. அதிலும் குறிப்பா இந்த சிதம்பரம் நடராஜருக்கு நடத்தக்கூடிய மிகப்பெரிய அபிஷேகத்துல ஒரு முக்கியமான இடத்தை தாங்க இந்த ஆருத்ரா வந்து பிடிச்சிருக்குது. இந்த ஆருத்ரா தரிசனத்தை பாக்குறதுக்காகவே மக்கள் வந்து வருஷம் ஃபுல்லாவே காத்துட்டு இருக்காங்க. வருடத்துல ஒரு தடவை மட்டுமே இது வருங்க. ரொம்ப ரேரா தாங்க வருடத்துல 2 தடவை வர மாதிரி இருக்கும். அதாவது வருஷத்தோட ஆரம்பத்துல ஒண்ணு, முடியிறப்ப ஒண்ணு, அந்த மாதிரி வரலாங்க. இந்த நாள்ல வந்து நடராஜருக்கு முதல் நாள் அபிஷேகம் செய்யப்பட்டு தேரோட்டம் நடக்குதுங்க. அடுத்த நாளாதான் இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய விழாவும் நடத்தப்படுது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-11 நாள் விழாவா தாங்க சிதம்பரத்துல வந்து கொண்டாடப்படுது. இது வந்து வாய்ப்பு இருக்கு, முடிஞ்சவங்க வந்து இந்த திருவிழாவை வந்து போய் பார்த்துட்டு வாங்க, நல்லது நடக்கும், வாழ்க்கையில வந்து ஒரு மாற்றமும் ஏற்படுங்க. 27 நட்சத்திரத்துல சிவபெருமானுக்குன்னு உரிய நட்சத்திரமா தாங்க இந்த திருவாதிரை வந்து சொல்லப்படுது. தமிழ் மொழியில தாங்க திருவாதிரை அப்படின்னு நாம சொல்றோம். இது வந்து வடமொழியில வந்து ஆருத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இதை நம்ம வந்து ஆருத்ரா தரிசனம் இல்லைன்னா ஆதிரை திருநாள் அப்படின்னு சொல்றோம். பிறவாயாக்கை பெற்றோன் பெரியோன் அப்படின்னு சங்க இலக்கியத்துல வந்து சிலப்பதிகாரத்துல சிவபெருமானை பத்தி சொல்லியிருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆதிரை திருநாள்ல வந்து சேந்தனாரோட நினைவா நடராஜருக்கு வந்து களிதாங்க படைக்கப்படுது நெய்வேத்தியமா. இது மட்டும் இல்லாம மாங்கல்ய நோன்பு கூட இருக்கிறாங்க. சுமங்கலி பெண்கள் வந்து அன்னைக்கு தாலி சரடு புதுசா மாத்திக்குவாங்க. இந்த நாள்ல வந்து 21 வகையான காய்கறி சேர்த்து உணவு செய்யப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம பலகாரங்கள் கூட 21 அப்படிங்கிற எண்ணிக்கையில தாங்க வச்சு அன்னைக்கு வழிபாடு செய்யறாங்க சிவபெருமானுக்கு. இப்படி அமைஞ்சிருக்கிற இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த கடகராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு இப்ப பாக்கலாங்க. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த டைம் வந்து உங்களோட பேச்சை வந்து கட்டுப்படுத்திக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத நீங்க ஏதாவது பேசுறது மூலியமா நிறைய பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால தேவையில்லாத பேச்செல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே எங்கேயாவது பேசிதான் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த பேச்சில கூட கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிக்கோங்க. ராஜாங்க ரீதியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்க போகுதுங்க. ஏதாவது நீங்க வேலையை முயற்சி செய்றீங்க அப்படின்னா அந்த வேலை எல்லாமே உங்களுக்கு பலன் கொடுக்குற வகையில தான் அமைய போகுது. வழக்கு விஷயமா ஏதாவது சாதகமான போக்களா ஏற்படலாங்க. இது வரைக்கும் இழுபறியா இல்லை வேற ஏதாவது விஷயத்துல வழக்குல சம்மந்தப்பட்டு இருந்தீங்கன்னா அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் முடிய போகுது. இப்போ பண வரத்து வந்து உங்களுக்கு திருப்தி தர வகையில தாங்க இருக்க போகுது. பணப்புழக்கம் வந்து உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஏற்கனவே வெளியில கடன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த பணம் எல்லாமே உங்களுக்கு இப்ப திரும்ப கைக்கு கிடைக்க போகுதுங்க.
அதனாலேயே நீங்கள் பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. ஏதாவது லேண்ட் வாங்குவீங்க, இல்லைன்னா வீடு வாங்குறது, இல்லைன்னா ஜுவல்ஸு, ட்ரெஸ்ஸு இது மாதிரிலாம் வாங்கி ரொம்பவே சந்தோஷப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தனிப்பட்டதாக சின்ன சின்னதாக ஏதாவது ஆசைகளாக இருந்ததுன்னா அதுக்கான செலவெல்லாம் கூட இப்போ செஞ்சுக்குவீங்க. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நிறைய உதவி செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் வீண் பழியெல்லாம் ஏற்படலாங்க. கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த கடகராசிக்காரங்களோட தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெத்தனமாக தாங்க இருக்கும் இந்த டைமு. ஆனாலும் கூட பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகி உங்களுக்கு ஆறுதல் தருங்க. ஏதாவது நீங்கள் புதுசாக தொழில் வியாபாரத்தை ஆரம்பிக்கிறீங்க, புதுசாக இடம் பார்க்குறீங்க, தொழிலை விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அது எல்லாமே இப்போ கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. இல்லை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஏதாவது நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால பண விஷயத்திலையும் வேலை விஷயத்திலையும் உங்களோட பேச்சுலையுமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சலெல்லாம் வருங்க. வேலை விஷயமா நிறையவே அலைய வேண்டி இருக்கும். அதுவும் இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்பவே இந்த டைம் கஷ்டமா இருக்குங்க. ஆனாலும் கூட நிலைமையை சமாளித்து உங்களுக்கு கொடுக்குற வேலையை வந்து நீங்கள் கரெக்டாக செஞ்சு முடிங்க. ஆஃபீஸில் நடக்கிற எந்த ஒரு விஷயத்தையுமே மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அது வந்து உங்களுக்கு நல்லது இல்லைங்க. உங்களோட பொருளையும் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஏதாவது திருடு போகிறதுக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்குது. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசி எடுக்கிற முடிவு எல்லாமே உங்களுக்கு நல்லதாக அமையும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு வந்து தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குதுங்க. அதனால ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து மனம் விட்டு பேசுங்க. அதுக்கான முடிவை வந்து எடுக்க முடியும். பிள்ளைங்க வந்து உங்க பேச்சு கேட்காம தாங்க நடந்துக்குவாங்க. ஆனாலும் அவங்கள பொறுமையாக தட்டி கொடுத்து நீங்க வேலை வாங்கினீங்கன்னா நல்லா செய்வாங்க, சொன்னபடியும் கேட்பாங்க. இதுவே இந்த கடகராசிக்காரங்க பெண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு வந்து பணம் வந்து திருப்தி தர வகையில இருக்குங்க. பணப்புழக்கம் அதிகமா இருக்கும். அதனால வீண் செலவெல்லாத்தையுமே குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் பணத்தை வந்து சேமிக்க பாருங்க. வீண் பேச்சையும் குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா தேவையில்லாத பேச்சால பல பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையில இருக்கிறீங்க அப்படின்னா மற்றவங்களோட விவகாரத்துல எதுலையுமே தலையிடாதீங்க. மற்ற பிரச்சனையில இருந்து நீங்க ஒதுங்கி இருக்கிறது தாங்க உங்களுக்கு நல்லது. நீங்க ஏதாவது போய் அதுல தலையிட்டீங்க அப்படின்னா உங்களால ஏதாவது பிரச்சனை வந்தது அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. வீணா பழிகள் உங்களுக்கு உண்டாகும். கவனமா இருக்கிறது உங்களுக்கு நல்லது தாங்க. புதுசா நிறைய வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரப்போகுதுங்க. அந்த வாய்ப்பு எல்லாமே யூஸ் பண்ணி வாழ்க்கையில முன்னேறுங்க. மனதுல வந்து அதனால மகிழ்ச்சியெல்லாம் உண்டாகுங்க. அரசியல் துறையில இருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட கடின உழைப்புலால தாங்க நீங்க முன்னேறுவீங்க. எதிர்பார்த்தபடி உங்களுக்கு எல்லா ஒப்பந்தமும் வந்து கிடைக்கும். இந்த கடகராசிக்காரங்க ஸ்டூடெண்டா இருக்கிற பட்சத்துல படிப்புல வந்து கொஞ்சம் முன்னேற்றம் அடையிறதுக்கு நீங்க அதிகமா தாங்க உழைக்கணும். கடினமா நீங்க படிச்சீங்கன்னா மட்டும்தான் பாடத்துல வந்து நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால பெற முடியும். இதுவே ஹையர் ஸ்டடிஸ் பண்ற ஸ்டூடெண்டா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா தாங்க இருக்குது. ஏதாவது கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மருத்துவ ரீதியா பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா ஏதாவது காயங்கள் ஏற்படலாங்க. விளையாடுறப்ப கொஞ்சம் பிள்ளைங்களை வந்து பார்த்து இருக்க சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம சளி தொந்தரவெல்லாம் வரலாங்க. அதனால அதையும் கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கிட்டு குழந்தைங்களை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. பணத்தை எதுலையாவது முதலீடு செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு கரெக்டா நீங்க இன்வெஸ்ட் பண்றது மூலியமா உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்குங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் வந்து பௌர்ணமிக்கு பிறகு இந்த கடகராசிக்காரங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது.
பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சிவன் கோயிலுக்கு போயிட்டு அம்பாளையும் சிவனையும் வணங்குங்க. அதன் மூலியமா உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன தடைகள் எல்லாமே விலகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.